ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீடியோவில் ராகி அடை தான் செய்யலான் இருக்கேன். அதுக்கு நான் மொதல் நாளே வந்து ராகி ஊற வச்சுட்டேன். நான் எப்போதும் ராகி அடை கூழ்லாம் செய்யும்போது ஊற வச்சு தான் செய்வேன். 10 மணி நேரம் கிட்ட ஊறினா தான் நல்லாயிருக்கும் அரைச்சி செய்யும்போது. அப்புறம் நம்ம அரைச்சி செய்யும்போது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு எடுக்கணும். அப்போ தான் ராகி இதுக்கு வந்து நல்லாயிருக்கும், அடைக்கு தோசைக்கு எல்லாமே. அது கொர கொரன்னு தான் நான் அரைச்சி அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அதுக்கு வந்து வெங்காயம் இதெல்லாம் வதக்கி போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காயும் போடலாம். தேங்காய் வந்து நம்ம கீனி குட்டி குட்டியாக இது பண்ணி கட் பண்ணி போடலாம். அப்புறம் வெங்காயமும் நிறைய போட்டுக்கலாம். கேரட்லாம் கூட இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் மட்டும்தான் போடுறேன், தேங்காய் போடல. முருங்கைக்கீரை கொஞ்சம் துளிராக உருவி வச்சுட்டு இதுதான் இன்றைக்கி நான் ராகி அடை தான் செய்ய போகிறேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி வந்து உடச்சக்கடலை சட்னி தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் சட்னி எல்லாம் காட்டல, இது மட்டும் அடை மட்டும்தான் காட்டலான் இருக்கேன். அதுக்கு வந்து முதல்ல வாணலை வச்சுட்டு நல்லா காஞ்சதும் கடுகு ஜீரகம் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். வேணா இல்லை கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுவுமே போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்து நான் சட்னி செய்யறதுனால மாவில் மிளகா சேர்த்து நான் அரைக்கல. இல்லைன்னா காரத்துக்கு வந்து கொஞ்சம் மிளகா சேர்த்து அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சட்னி செய்யாதப்ப அந்த மாதிரி மிளகா சேர்த்து அரைச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நம்ம ரொம்ப வதக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அடை செஞ்சு அதுலேயும் வேகுன்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு காப்பதத்துக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதம்லாம் வதக்க தேவையில்லை. இந்த அளவு வதக்கிட்டு நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு அந்த இதில் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம அடை ஊற்ற வேண்டியதான். அப்புறம் அடை மாவு வந்து திக்காக கொஞ்சம் இருக்கணும். உரப்படெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த அளவு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம்னா தோசை வந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்கான பாத்திரத்தில் தான் நம்ம மாவை வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கீரை வந்து கோது இல்லாமல் நல்லா உருவி எடுத்து வச்சுக்கணும். நான் ஒரு கையில் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டே நான் பண்ணுறதுனால கீரை வந்து நானே கிண்டி விடுறதுனால இந்த பொசிஷனில் தெரியுது. அப்புறம் நான் மாவு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தோசைக்கல் காஞ்சதும் ஊற்றணும். ரெண்டாவது வந்து தோசைக்கல் ஊற்றும்போது நல்லா கல் காஞ்சி தான் ஊற்றணும். ரெண்டாவது நம்ம மூடி எடுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வெந்திருக்கும், நல்லாயிருக்கும். இதே நம்ம இனிப்பு அடை கூட அதுமாரியே செய்யலாம். கீரை இதெல்லாம் இல்லாமல் மாவை மட்டும் கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு அதில் வெல்லம் பாகு காய்ச்சி திக்காக ஊற்றிக்கணும். ஆனால் மாவு திக்காக தான் இருக்கணும். ஏலக்காய் போட்டுக்கலாம், தேங்காய் நிறையவே சேர்த்துக்கலாம். அது நெய் விட்டு சுட்டு குழந்தைங்க கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் அந்த அடை வந்து சாப்பிடும்போது நமக்கு நிறைய சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நிறைய ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் 4 பேர் இருந்தோம்னா ஆளுக்கு ஒரு அடைன்ற மாதிரி இருந்தாலே நல்லாயிருக்கும். ரெண்டாவது மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு செய்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நம்ம எவ்வளோக்கு வேணுமோ திட்டமாக நம்ம ஒரு வேளைக்கு மட்டும் செஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து கேழ்வரகு வந்து 10 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் அது நல்லாயிருக்குமே. நம்ம வந்து அவசரத்துக்காக ஊற வச்சு 4 மணி நேரம் 5 மணி நேரத்தெல்லாம் எடுத்துட்டோம்னா அது நல்லாவே இருக்காது. மாவு அவ்வளோ மையாது. ஏற்கனவே கேழ்வரகு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும் இல்லையா, அதனால் வந்து நம்ம நல்லா அது ஊறின பிறகு அரைச்சாதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் நம்ம இது கம்பு தோசை கூட அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். இதே மெத்தட்லேயே செய்யலாம். அது வந்து ஒரு 4 மணி நேரம் இப்படி ஊறினாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். 5 மணி நேரம் ஊறினாலே போதும். ஆனால் ராகி மட்டும் நல்லா ஊறினா தான் செரிமான கோளாறு இல்லாமல் இருக்கும்.
இதே மாதிரி சிறுதானியம் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். அது வேணுன்றவங்க அது கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து அது இப்போ பார்த்தீங்களா நல்லா வெந்துட்டு மேலெல்லாம் நல்லா இருக்குது. இல்லைன்னா நம்ம மூடாமல் செஞ்சோம்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது மாதிரி செரிக்காத மாதிரி வரும். அது சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி மூடி எடுத்தோம்னா நல்லா வெந்துடும், நல்லாவும் இருக்கும். இப்போ வெந்துருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அடை எடுத்து பார்க்கலாம். இதே தண்ணியாக விட்டு நம்ம ஊற்றி தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக அது மாவை கலந்துக்கணும். அதுக்கு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து கீரை போடக்கூடாது, சும்மா வெறுமனே தான் தோசையை ஊற்றணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அடைனா தான் கீரை வெங்காயம் எல்லாம் நம்ம கலந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். தேங்காய் நிறைய திருவி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கு உடச்சக்கடலை சட்னி தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். டேஸ்ட் நல்லாவே இருந்தது. ஹலோ.